சுய உந்துதல் பற்றி தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக ஏ அஃப்ரீதா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இளங்கோவடிகள் ஏந்திய பேரழகு தமிழே, உனக்கு இந்த வளர்ந்து வரும் பேச்சாளரின் அன்பு வணக்கம். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்ற கவிஞர் கண்ணதாசனின் பாடலை கொண்டு சாதனையில் சிகரம் தொட மிகவும் தேவை சுய உந்துதல், தன்னை தானே உற்சாகப்படுத்திக் கொண்டு செயல்படுதலே என்று பேச வந்துள்ள நான் எட்டாம் வகுப்பு மாணவி, வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo A Afritha of eighth standard. Swami விவேகானந்தர் மிக அழகாக சொல்கிறார், நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். நம்மை வலிமை படைத்தவர்கள் என்று நினைத்தால் வலிமை படைத்தவர்கள் ஆவோம் என்று. ஆக நண்பர்களே, நாம் எதை தூண்டுகோலாக கொண்டு நம்மை நாமே உற்சாகப்படுத்திக் கொள்கிறோமோ அது போலவே நாமும் ஆவோம். கற்பனையின் மூலமாகவும் நாம் உந்துதல் பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை உன்னால் கனவு காண முடியுமானால் அதனை உன்னால் செய்து முடிக்கவும் முடியும். நீங்கள் ஜிம் கேரி அமெரிக்க நகைச்சுவை நடிகரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அவர் தான் படங்களில் நடிப்பதற்கு முன்னதாகவே நான் இந்த வருடம் நிச்சயம் இந்த தொகையை என் வங்கியில் போடுவேன் என்பதற்கான செக்கை அவர் முன்னதாகவே எழுதி வைத்துள்ளார். ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால், அவர் குறிப்பிட்ட அந்த தொகையை அவர் எண்ணிய அந்த நாட்களுக்கு முன்னதாகவே அவர் சம்பாதித்து விட்டார். இதற்கு அவர் தன் மீது கொண்ட சுய உந்துதலே காரணம். நாம் உந்துதல் பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலாவதாக நாம் கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உதாரணமாக, ஒரு குழந்தை தன் கையில் இரு ஆப்பிள்களை வைத்துள்ளது. அக்குழந்தையின் சகோதரி கூறுகிறாள், இரண்டில் ஒரு ஆப்பிளை என்னிடம் கொடு, அம்மா சொன்னார் என்கிறார். ஆனால் அக்குழந்தையோ இரண்டு ஆப்பிளையும் கடித்து விட்டது. இந்நிலையில் சகோதரி கோபமடைகிறாள். ஆனால் அக்குழந்தையோ என்ன கூறியது தெரியுமா? அக்கா, இந்த இரண்டு ஆப்பிளில் இதன் சுவை அதிகமாக உள்ளது, இதை நீ சாப்பிடு என்று தன் அக்காவிற்கு கொடுக்கிறது. இந்நிகழ்வை நாம் உற்று நோக்கினால் நம்ம அவ்வை பாட்டி கூறியது போல், அடக்கமுடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா. மடைத்தலையில் ஓடு மீன் ஓட உரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. நாம் எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவெடுக்காமல் பொறுமையுடன் கையாள வேண்டும். ஊக்கமுடைமையில் ஐயன் வள்ளுவன் அழகாக சொல்கிறார், உடையர் எனப்படுவது ஊக்கம் மஃதிலர், உடையது உடையரோ மற்று. ஊக்கம் உடையவரே உடையவர் என்ற சிறப்புக்குரியவர், ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் உடையவர் அல்லர் என்று. நடுவர் அவர்களே, நீங்கள் சுய ஒழுக்கம் சுய நம்பிக்கையுடையவராக இருந்தாலும் சுய ஊக்கமற்றவரானால் அது அடித்தளம் சரியில்லாத கட்டிடம் போன்று ஆகிவிடும். போர் முடிந்த இரவு வேளை போர்க்களத்தில் ஒருவர் புத்தகம் வாசித்துக் கொண்டிருக்கிறார். அதை பார்த்த ஒரு பெண்மணி கேட்டார், எல்லோரும் ஓய்வெடுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் நீ மட்டும் ஏன் புத்தகம் வாசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று. அதற்கு அந்த நபர் கூறினார், இன்று சிப்பாயாக பணிபுரியும் நான் நாளை இந்த படைக்கு தலைவனாக வேண்டும் என்று. இதைத்தான் ஐயா ஏபிஜே அவர்கள் கூறுகிறார்கள், தூக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் செய்வதே கனவு. அப்படி தன்னுள் அந்த ஆழ்ந்த சுய ஊக்கம் கொண்டிருந்த அந்த நபர் அப்படைக்கு மட்டுமல்ல அந்நாட்டுக்கே மன்னரானார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அவர்தான் பிரான்ஸ் நாட்டை ஆண்ட மாவீரன் நெப்போலியன். ஆக ஆக நண்பர்களே, யானைகள் வாழும் பூமியில் தான் எறும்புகளும் வாழ்கின்றன, பூனைகள் வாழும் வீட்டில்தான் எலிகளும் வாழ்கின்றன, சுறாக்கள் வாழும் கடலில் தான் சிறு மீன்களும் வாழ்கின்றன. வாழ்க்கை என்பது ஏய்ந்து பிழைப்பதல்ல, போராடி ஜெயிப்பது. போராட்ட குணம் உடையவர்கள் நிச்சயம் சுய உந்துதல் பெற்றவர்களே. என் சகோதரி ஆஷா பர்வீன் கூறினாள், தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் அவர் மீது உள்ள ஊக்கத்தினால் தான் அவர் பல ஆயிரம் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார் என்று. அவர் கூறியது மிகவும் சரியே. அவருடைய ஆசிரியர் அவரை மன வளர்ச்சிக்கு உன் குன்றியவர் என்று கூறியது போல் கூறினார். ஆனால் அவரது தாய் அவரை நீதான் ஜீனியஸ் என்று அவரை ஊக்கப்படுத்தினால்தான் அவர் பல ஆயிரம் கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தார். நம்பிக்கை என்னும் கரையை அடைய ஒழுக்கம் என்ற படகில் ஊக்கம் என்ற துடுப்பு கொண்டு மட்டுமே நம்மால் பயணம் செய்ய முடியும். சுய உந்துதல் என்பது ஒரு திறமை, அது எளிதில் வந்துவிடாது. பயிற்சி மற்றும் முயற்சி கொண்டு நாம் சுய உந்துதல் பெறலாம், வாழ்வில் இலக்குகளை அடையலாம் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெளிவான உச்சரிப்போடு சொன்னாங்க. எயிட் ஸ்டாண்டர்டாமா? ராயல் எயிட்ஸா? Okay, so good. அதாவது ஊன்றுகோலை விட தூண்டுகோல் தான் அவசியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் வீக்கு. ஆனால் பேஸ் கரெக்டா இருந்தாதான் அந்த பில்டிங்கே எத்தனை மாடி நம்ம எழுப்பினாலும் ஸ்ட்ராங்கா இருக்குன்ற விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு போயிருக்காங்க. கோபத்தை கட்டுப்படுத்த வேணும்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு ஒரு சின்ன நினைவு வந்தது. ஒருத்தர் என்ன பண்ணாரா, காசிக்கு போயிருக்காரு. பொதுவாகவே நம்ம பெரியவங்க கிட்ட கேட்டா தெரியும்னு நினைக்கிறேன். காசிக்கு போகும் பொழுது ஒரு சம்பிரதாயம் உண்டு. நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்த அல்லது நம்மளால அதுல இருந்து மீண்டு வர முடியாத ஒரு விஷயத்த அங்க விட்டுட்டு வந்துருதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் கடுமையான கோபக்காரரா இருக்காரு. அப்படி கோபமா இருக்கும்போது அந்த அந்த ஏரியால பகுதியில இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து அவருக்கு காசை கொடுத்து தயவு செய்து காசியில போய் உங்களோட கோபத்தை விட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அப்படி அவர் போயிட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு வந்தப்போ காசிக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாத்துக்கிட்டையுமே போய் நமஸ்காரம் பண்றதுன்றது ஒரு சம்பிரதாயம். அப்படி அவங்க கிட்ட காலில் விழுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அங்க போன எல்லாருமே கேட்டிருக்காங்க, இவங்க தான் அனுப்பி விட்டது, இருந்தாலும் கேட்டிருக்காங்க, காசிக்கு போனீங்களே நீங்க எதை விட்டுட்டு வந்திருக்கீங்க? நான் கோபத்தை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவது ஆள் வர்றாங்க, அவங்களும் அதே கேள்வி கேட்குறாங்க. அப்படி அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் ஒரு குரலோட கோபத்தை விட்டுட்டு வந்துட்டேன். அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர் வந்து அவரிடத்துல அதே கேள்வியை கேட்குறாங்க. பத்து பேருக்கும் தன்னால கண்ட்ரோல் பண்ண முடியாம அதே பதில சொல்லியிருக்காரு. பதினோராவதா வந்து ஒரு ஆள் கேட்டிருக்காங்க, காசியில போய் நீங்க என்னையா விட்டீங்க அப்படின்னா, கோபத்தை விட்டுட்டு வந்திருக்கேன், கோபத்தை விட்டுட்டேன், கோபத்தை விட்டுட்டேன்னு ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இதனுடைய பொருள் என்ன? அவர் அங்க போனது கோபத்தை விடுவதற்கு. நமக்கு பிரச்சனைகள் வரும்போது நம்மளை ஒருத்தவங்க சீண்டிட்டே இருந்தாலும் நம்மளுடைய நிலையில் இருந்து மாறாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ சுய நம்பிக்கை என்பது, சுய உந்துதல் என்பது நாம் கோபத்தை கட்டுப்படுத்தினாலே கண்டிப்பாக கிடைக்கும்ன்ற ஒரு விஷயத்தை அழகா சொல்லியிருக்காங்க.